Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஒரு பார்ட்டி வியர் கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஃபேப்ரிக், பியூர் விஸ்கோஸ் ஜார்ஜெட் மெட்டீரியலில் ரொம்ப அழகான ஒரு டிசைனர் ப்ளவுஸோடு கொண்டு வந்திருக்கேன். எல்லா கலர் காம்பினேஷனுமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. ஸோ இந்த கேட்லாகோட ஃபஸ்ட்டு கலர் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பர்ஃபெக்ட் எல்லோ. ஹால்தி ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த எல்லோ தான் பர்ஃபெக்டாக ட்ரே பண்ணுவாங்க. ஸோ செம்மையான ஒரு எல்லோவில் சாரி ஃபுல்லாகவே ஆன்டிக் சரி யூஸ் பண்ணி உங்களுக்கு ஓவன் கொடுத்துருக்காங்க. சாரியோட போத் the side அழகான ஒரு சேம் சைஸ் பார்டர் அண்ட் சாரீக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். அந்த ப்ளவுஸில் ஃபுல்லாக உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கோடு கொடுத்துருக்கோம். செகண்ட் கலர் ரொம்ப ரொம்ப அழகான எல்லாரோட favourite colour lavender colour. So சாரியோட சரி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். யூஸ்வலாக காப்பர் சரி, கோல்டு சரி அந்த மாதிரி இருக்கிறத விட இந்த மாதிரி ஆன்டிக் சரி யூஸ் பண்ணுற சாரி பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக ஸ்பெஷலாக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த கலர் பார்த்திங்கன்னா காப்பர் சல்ஃபேட் ப்ளூவில் ரொம்ப அழகான ஒரு ஆன்டிக் சரி ஓவன். ஸோ இந்த சாரீஸ் ஆக்சுவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா one four double nine. Pure viscose georgette எப்பயுமே ப்ரைஸ் காஸ்ட் அதிகம். நீங்கள் மார்க்கெட்டில் செக் பண்ணிக்கோங்க. வித் டிசைனர் ப்ளவுஸோட நான் இன்றைக்கி கொடுக்க போகிற price just for double one double nine, free shipping all over India. எல்லா கலர்ஸுமே சூப்பர் ஸ்பெஷலாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு red with cream colour blouse. So செம்ம ஸ்டன்னிங்கான ஒரு ஆன்டிக் சரி ஓவனோட ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ இது எல்லாமே பார்ட்டி வியர் கலெக்ஷன். நீங்கள் பாலிவுட் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஹீரோயின்ஸும் இந்த மாதிரி மெட்டீரியல் சூஸ் பண்ணி தான் ட்ரே பண்ணுவாங்க. Because அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் கம்ஃபர்டபுள், அதே டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டன்னிங் கலெக்ஷன். ஸோ எல்லா கலர் காம்பினேஷனுமே இந்த கலெக்ஷனில் பர்டிகுலராக ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்கோ அதை டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. இந்த சாரீஸோட price just for double one double nine, free shipping all over India. Super stunning collection, miss பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இந்த சாரீஸ் எங்கேயுமே கிடைக்காது. வித் டிசைனர் ப்ளவுஸோடு கொடுக்குறேன். ப்ளவுஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடும். நிறைய சப்போர்ட், நிறைய லவ் வந்துட்டே இருக்குது. உங்களோட சப்போர்ட்டுக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Keep supporting. Thank you for வாட்சிங்.